Country delight ஆப்பில் வந்து பால் ஆர்டர் பண்ணி வந்திருக்கு. இதோட கூட வந்து மில்க் டெஸ்டிங் கிட்டுன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இன் கொலாபரேஷன் வித் டிஆர்டிஓ அவங்களோட இது டெஸ்டிங் கிட்டு. ஸோ இதுதான் உள்ளே இருந்த கிட்டு. இதில் நம்ம வந்து ஒவ்வொரு ட்ராப்பாக விட்டோம்னா வந்து டிட்டர்ஜென்ட்டு, ஹைட்ரஜன் பெராக்சைடு, யூரியா இதெல்லாம் வந்து கலந்துருக்கான்னு சொல்லி பார்த்துடலாம். இதெல்லாம் திக்காக இருக்குது. ஸோ இதுலேருந்து கொஞ்சம் வந்து எடுத்துக்கணும். இதில் வந்து இந்த கொஞ்சம் எடுத்துக்கிறோம், கொஞ்சம் மில்க் எடுத்திருக்கேன். இதை வந்து இதில் விடுறோம். எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் விடுறோம். பார்த்திங்கன்னா வந்து டிட்டர்ஜென்ட் கலந்துருந்தால் வந்து இந்த கலர் மாறி இருக்கும். அதே மாதிரி ஹைட்ரஜன் பெராக்சைடு மிக்ஸ் ஆகியிருந்தால் இந்த கலர் வந்திருக்கும். யூரியா மிக்ஸ் ஆகியிருந்தால் பச்சை கலராக இருக்கும். மைக்ரோபியல் குவாலிட்டி வந்து இருந்தால் இந்த மாதிரி பர்பிள் கலர் வந்திருக்கும். ஸோ இப்போ எந்த கலருமே வரல. கொஞ்சம் நேரம் கூட வெயிட் பண்ணி பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணியாச்சு, ஒன்றும் கலர் மாறல. குட்டுன்னா வந்து க்ரீன் கலரில் மாறும் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. ஸோ அது கூட ஒன்றும் மாற காணோம். இது கரெக்டாக ரிசல்ட் வந்துருச்சு. ஹைட்ரஜன் பெராக்சைடு கரெக்டாக ரிசல்ட் வந்துருச்சு. இது வந்து கலர் இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும் போல். எவ்வளோ நேரம் ஆகும்னு எதுவும் போடலையா? ஆ, ஒன் நம்பர் இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் உள்ள இல்லையா?
இதோட ரேட்டு வந்து ஃபோர் ஃபிஃப்டி எம்எல் வந்து முப்பது ரூபா அந்த மாதிரி வருது. இந்த மைக்ரோபியல் குவாலிட்டி மட்டும் லைட்டாக இந்த குட்டு இந்த கலர் வந்துருச்சு. ஸோ அதே மாதிரி எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஸோ உண்மையான பசும்பால், பேஸ்டியூரைஸ்ட், அதாவது ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சருக்கு ஹீட் மட்டும் பண்ணிவிட்டு பேக் பண்ணியிருக்காங்க.